Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இது வந்து நீங்கள் வந்து நியூலி மேரிடாக இருக்கீங்க, அதாவது ஒரு ஒன் இயர் ஆஃப்டர் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் வந்து இப்போ தான் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் சரி, எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து அஞ்சாறு வருஷமாக கூட ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் சில விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க கிட்டே கேட்குறதுக்கோ இல்லை மற்றவங்க மூலமாக தெரிஞ்சுக்கிறதுக்கோ அவங்களுக்கு வந்து வாய்ப்பே இல்லாமல் போயிருக்கும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அது வரைக்கும் வந்து நம்ம பண்ணுறது கரெக்டாக தப்பா, அதாவது நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற அந்த முறை வந்து சரியாக தப்பா, இல்லை இதில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறோமா அப்படிங்கிறது யாராவது சொல்லும்போது தான் அவங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழந்தை நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே அதுக்கு மெயினாக நமக்கு எது முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இன்டர்கோர்ஸ் பண்ணுறது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் இன்டர்கோர்ஸ் பண்ணுறது அப்படின்னாலும் கூட அது வந்து சரியான நேரத்தில் பண்ணணும். ஏன்னா எப்போ வந்து கருமுட்டை வந்து ஒரு பெண்ணுக்கு வருதோ அப்போ தான் வந்து அந்த பொண்ணால் கருத்தரிக்க முடியும். ஸோ அப்போது நம்ம அந்த டைமை மிஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்போ இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலுமே நம்மளால் கருத்தரிக்கவே முடியாது. ஸோ அதனால் எப்போ வந்து நம்ம இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டால் நம்மளால் சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும், எவ்வளோ நாள் வச்சுக்கிட்டா கருத்தரிக்க முடியும், அதுக்கப்புறமா என்ன மாதிரியான பொசிஷனில் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டா ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்க முடியும் இப்படின்ற டவுட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதை தான் நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட வந்து கிளியராக ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி டவுட் எல்லாம் உங்களுக்கு இருக்குது, இதை யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியலை அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம என்ன தான் விஷயங்கள் பண்ணாலும் என்ன தான் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போனாலும் நம்ம பேசிக்காக சில விஷயங்களை நம்ம வந்து பண்ணலை அப்படின்னாலே நம்மளால் வந்து கருத்தரிக்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ கரெக்டாக எனக்கு வந்து அந்த ஓவுலேஷன் டைமில் வந்து என்னால் இன்டர்கோர்ஸ் வச்சுக்க முடியல, அந்த டைமில் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஊரில் இருக்கிறது இல்லை, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, இல்லைன்னா எங்கள் ரெண்டு பேருக்குமே எந்த ப்ராப்ளமுமே இல்லை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு ரீசன்னால் வந்து எங்களுக்கு குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ரீசன் கரெக்டாக அந்த ப்ராப்பரான டைமில் அவங்க வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசனாக இருக்கும். இதுக்கப்புறம் தான் இதில் இதெல்லாம் இப்போ டாக்டருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு மேரேஜ் ஆகி ஒன் இயர்க்கு அப்புறம் தான் அந்த ட்ரீட்மெண்ட்டே வந்து அவங்க ஆரம்பிப்பாங்க. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கேட்குறது என்னென்னா, அந்த ஒன் இயர் நீங்கள் கரெக்டாக இன்டர்கோர்ஸ் இருந்தீங்களா, அந்த ஒன் இயர் வந்து நீங்கள் ரெகுலர் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்களா. அப்போ ரெகுலர் இன்டர்கோர்ஸ்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா கரெக்டாக அந்த ஒவ்வொரு மாதமுமே நம்ம வந்து குறிப்பிட்ட நாட்கள் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது, அது எல்லாமே பண்ணி ப்ராப்பராக நம்ம இருந்தும் நம்மளால் கருத்தரிக்க முடியலை அப்படின்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்புக்கே போவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, என் எவ்வளோ நாள் எப்போல்லாம் இன்டர்கோர்ஸ் இருந்தால் சீக்கிரமாக கருத்தரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஓவுலேஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னாலும் அது வந்து சில பேருக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். ரொம்ப வருஷமாக குழந்தைக்காக முயற்சி பண்ணுவாங்க, ஏஜ் இருக்கும், ஏஜுக்கு அப்புறமா நிறைய குடும்ப பொறுப்புகள் வந்துடும், இல்லை ஏதாவது வேலை விஷயம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ்னால வெளிநாட்டில் வேலை, ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ்னால நம்ம வந்து அந்த கரெக்டாக அந்த ஓவுலேஷன் மட்டும் ஃபாலோ பண்ணுறது தப்பில்லை. மற்றபடி எல்லா கப்பலுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரெக்டாக அந்த ஓவுலேஷன், அதாவது அந்த ஃபெர்டைல் விண்டோ இந்த அஞ்சு நாள் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க வந்து ரெகுலராகவே ஒரு வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் வந்து அவங்க தொடர்ந்து இன்டர்கோர்ஸ் இருந்துக்கிட்டே வந்தாலே அவங்களுக்கு வந்து இந்த சான்ஸ் மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா அந்த டைமில் வந்து எவ்வளோ நாள் அவங்க வந்து இன்டர்கோர்ஸ் பண்ணாமல் இருந்தாலும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு மூன்று நாள் அப்படிங்கிறப்போ அதுக்குள்ளே எப்படினாலும் அவங்களுக்கு வந்து அந்த ஓவுலேஷன் அப்படிங்கிற அந்த ஃபெர்டைல் விண்டோ வந்து வந்துடும். இப்போது இன்றைக்கி ஒரு நாள் இன்டர்கோர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அந்த பொண்ணோட க கருப்பையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்தணுக்கள் ஒரு அட்லீஸ்ட் இரண்டு நாளாவது உயிரோடு இருக்கும். அப்போ அவங்க வாரத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் ரெகுலராக வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு அந்த சான்சஸ் வந்து மிஸ்ஸே ஆகாது. எப்போ கருமுட்டை வந்தாலும் விந்து வெயிட் பண்ணி கரெக்டாக கருத்தரிச்சிரும். ஸோ அதனால் இந்த டைம் தான் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்க ரெகுலராகவே அவங்களோட இன்வால்மெண்ட்டோட ஒரு வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் வந்து அவங்க இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இது ஒரு ஹெல்த்தியான விஷயமும் கூட. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக அந்த ஒரு அஞ்சு நாள் தான் அந்த ஃபெர்டைல் விண்டோவில் தான் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்குவோம், ஓவுலேஷன் டைம் தான் இன்டர்கோர்ஸ் வச்சுக்குவோம் அப்படின்னா அவங்களே அறியாமல் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஐயோ இந்த டைமை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது, இந்த அஞ்சு நாள் நம்ம வந்து கரெக்டாக இன்டர்கோர்ஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு மெக்கானிக்கலாக வந்து அவங்க இன்டர்கோர்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இப்போ இதுவே ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறாங்க, அப்புறம் நிறைய வந்து படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க, டாக்டர்ஸ் கிட்டே போகிறாங்க. அப்படிங்கிறப்போ நியூலி மேரிடே நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்பாங்க என்னென்னா, அக்கா எனக்கு இப்போ தான் நியூலி மேரிடு, த்ரீ மந்த்ஸ் ஆகுது, ஃபோர் மந்த்ஸ் ஆகுது, நான் இன்னும் கன்சீவ் ஆகவே இல்லை, எனக்கு ஓவுலேஷன் டே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க எல்லாருக்குமே நான் கமெண்ட்டில் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இப்போ தானே ஃபோர் மந்த்ஸ் ஆகுது, சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, ஸோ நீங்கள் இதெல்லாமே நீங்கள் பார்க்காதீங்க, இந்த ஓவுலேஷன் டேஸ் எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணவே பண்ணாதீங்க, அண்ட் நீங்கள் வந்து ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து கன்சீவ் ஆகிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி இதை வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்க, ஐயோ ஒரு ஒன் மந்த் ட்ரை பண்ண உடனேயே நம்மளால் வந்து கன்சீவ் ஆக முடியலையே, அப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து நம்ம கரெக்டாக அந்த ஓவுலேஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுவோம், ட்ராக் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்போல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அப்போல்லாம் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் நம்ம வந்து ரெகுலராக இன்டர்கோர்ஸ் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் அப்படி இருந்தாலே நிச்சயமாக அந்த ஓவுலேஷன், அந்த ஃபெர்டைல் விண்டோ வந்து நமக்கு மிஸ்ஸே ஆகாது. ஸோ ஈஸியாக நேச்சுரலாக கன்சீவ் ஆகிடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு எவ்வளோ நாள் எத்தனை தடவை இதெல்லாம் வந்து கேட்குறாங்க. நான் சொன்ன மாதிரி ஒன்று வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள், இல்லை ஆல்டர்னேட்டிவ் டேஸ், அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி இன்டர்கோர்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு முறை நல்லாவே இன்டர்கோர்ஸ் இருந்தாலே போதும், நீங்கள் கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தடவை இன்டர்கோர்ஸ் இருந்தால் சீக்கிரமாக கன்சீவ் ஆகிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு தடவை நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தாலே உங்களுக்கு வந்து உள்ளே போக வேண்டிய விந்தணுக்கள் உள்ளே போய் கரெக்டாக கருமுட்டை வர்ற நேரத்தில் கருத்தரிச்சிரும். ஸோ அதனால அதையும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கவும் வேண்டாம். அடுத்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறது பொசிஷன். அதாவது எந்த பொசிஷனில் வந்து நாங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தால் சீக்கிரமாக கன்சீவ் ஆகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பொசிஷன் அப்படின்னு பார்த்து அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம நார்மலாக காலம் காலமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர்ற அந்த மிஷினரி பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெண் கீழே ஆண் மேலே, இந்த மாதிரியான பொசிஷனே வந்து ஒரு சேஃபஸ்ட் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறாங்க கன்சீவ் ஆகிறதுக்கு, சீக்கிரமாக நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு. ஸோ இதனால் நீங்கள் க மற்றதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டாம். ஸோ இந்த பொசிஷன்னால் நம்மளால் கன்சீவ் ஆக முடியலையோ, இல்லை வேறு மாதிரி பொசிஷன் இருந்தால் நம்மளால் சீக்கிரமாக கன்சீவ் ஆக முடியுமோ அப்படியெல்லாம் இல்லை. எந்த பொசிஷனாக இருந்தாலும் நல்ல இன்வால்மெண்ட்டோட டீப் பெனிட்ரேஷன் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து ஈஸியாக எல்லாராலையும் கருத்தரிக்க முடியும். ஸோ இந்த பொசிஷன் அப் அந்த பொசிஷன் அப்படிங்கிறது கிடையாது. ஒருவேளை சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூட்ரஸ் வந்து ஆன்டிவர்டட் ரெட்ரோவர்டட்னு சொல்லுவாங்க. அதாவது ஆன்டிவர்டட்னா நார்மலாக நமக்கு இருக்கிற மாதிரியானது. சில பேருக்கு வந்து அந்த யூட்ரஸ் வந்து லைட்டாக சாஞ்சிருக்கும், அதாவது அந்த ரெட்ரோவர்டட் யூட்ரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பொசிஷன் இருக்கிறவங்களுக்கு வந்து டாக்டர்ஸே சில பொசிஷன்ஸ் அண்டு எக்ஸசைசஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்றபடி இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னொரு பொசிஷன் பற்றி நான் இன்னொரு வீடியோலையும் சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோட லிங்க் வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். மற்றபடி நார்மலாக இருக்கக்கூடிய இந்த மிஷினரி பொசிஷனே வந்து பார்த்திங்கன்னா எல்லா கப்பலுக்குமே ஈஸியாக நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பொசிஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.